அடப்பண்ணி வைத்தார் அடிசிலை உண்டார் மடக்கொடியரோடு மந்தணங்கொண்டார். இடப்பக்கமே இறை நொந்ததென்றார் கிடக்கப்படுத்தார் கிடந்தொழிந்தாரே. நல்ல உணவைச் சமைத்தார், அதை உண்டார், இளம் பெண்களுடன் இன்பம் அனுபவித்தார். இடப்பக்கம் கொஞ்சம் வலிக்கின்றதென்றார், கீழே படுத்தவர். அதன் பின்னர் எழவே இல்லை. The royal dinner was cooked and enjoyed. The senses five indulged by the worldly allure. The pain in the left side felt in the chest. Vain it was as the physique fell to dust. மன்றத்தே நம்பி மாடம் எடுத்தது, மன்றத்தே நம்பி சிவிகை பெற்றேறினான், மன்றத்தே நம்பி முக்கோடி வழங்கினான், சென்று அத்தா என்ன திரிந்திலந்தானே. மாடி வீடு கட்டினான், மகிழ்வுடன் அதில் வாழ்ந்தான், பலர் காணும்படி பல்லக்கில் பவனி வந்தான், பலருக்கு புத்தாடைகளை வாரி வழங்கினான். ஆனால் எந்த உடலை நம்பி இதெல்லாம் செய்தானோ அந்த உடலில் உயிர் தங்கிய போது அவன் உலகத் தலைவனை அழைக்கவே இல்லை. அவன் உயிர் நீங்கிய பிறகு அவன் மக்கள் அவனை அப்பா என்று அழைத்தபோது அவன் எழவும் இல்லை. Depending the body, he built a great mansion. Depending on the body, he procured a palanquin in which he rode enjoying. Depending on the body, he gave away alms to the needy. Alas, never did he care to call the cosmic leader, and never did he rise even as his kith cried his name after his body fell to ashes. Vasanthi பேசி மணம் புணர்ந்தப்பதி நேசம் தெவிட்டி நினைப்பொழிவர் பின்னை ஆசந்தி மேல் வைத்தமைய அழுதிட்டு பாசம் தீச்சுட்டு பலி அட்டினார்களே. நிச்சயதாம்பூலம் செய்து மணம் புரிந்து கொண்ட கணவன் அன்பு மனைவிக்கு திகட்டிவிடும். அவன் நினைவையும் அவள் மறந்து விடுவாள். அவன் இறந்த பின்னர் அவனை பாடையில் வைத்து பொருத்தமாக அழுது புலம்பி அவன் மீது வைத்த பாசத்தையும் அவனுடன் தீயினில் சுட்டுவிட்டு அவனுக்கு பிண்டம் இடுவாள். He was fixed as the man for her into wedding. Though the cherished memories did die fast, soon the body was set into fire as mourners watched. Passion spent, the body in leaping flame perished. கைவிட்டு நாடிக் கருத்தழிந்தச்சு அற நெய்யட்டு சோறு உண்ணும் ஐவரும் போயினர். மையிட்ட கண்ணாளும் மாடும் இருக்கவே மெய்விட்டுப் போக விடை கொள்ளுமாறே.
நாடிப் பார்க்கும் வைத்தியர் அவனை கைவிட்டு விடுவார். எண்ணும் திறன் அழிந்துவிடும். உயிர் இயக்கம் நீங்கும். நெய் கலந்து உண்ட நாக்கு முதலிய ஐம்பொறிகள் செயல் அறும். மையிட்ட கண் மனைவியும் ஈட்டிய செல்வமும் இருக்கும். அவன் உடலை விட்டு உயிரை நீக்கும் வகை இதுவே ஆகும். The pulse dropped, the senses drained out, the dear and near stay back, the breath of life leaves the body. பந்தல் பிரிந்தது பண்டாரங் கட்டற்ற ஒன்பது வாசலும் ஒக்க அடைந்தன. துன்புற காலத் துரிசுவர மேன்மேல் அன்புடையார்கள் அழுதகன்றார்களே. துன்பப்பட்டு கொண்டிருக்கும் கடைசி காலத்தில் ஒரு நாள் மரணம் வந்துவிடும். அப்போது உயிராகிய பொக்கிஷத்தின் மேல் போர்வை போல் இருந்த உடம்பாகிய பந்தல் பிரிந்துவிட, உடலோடு இருந்த இதுவரை வழி நடத்தி வந்த உயிரும் வெளியேறிவிடும். அவ்வாறு உயிர் வெளியேறிய பின் காற்றிலா உடலில் 9 துவாரங்களும் அடைபட்டு விடும். அவ்வாறு உயிர் காற்று வெளியேறிய பின் அந்த உடலின் மேல் அன்பு கொண்டு இருந்தவர்கள் எல்லோரும் வந்து அழுது ஒப்பாரி வைத்துவிட்டு பின் சென்று விடுவார்கள். The roof split and the bonds of life broke loose. The nine gates closed forever. Time's painful march keeping fast apace. One by one they left him as the hours passed by.